மக்களுடைய விருப்பம், மக்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பூஜைகளும் தொடர்கின்றது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள், அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு, தூக்கி பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இவர்கள் இதே சுத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. ஏன் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள். இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது, மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது. அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல, இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இவைகளை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது. அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகும், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும். இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாள்வதற்கும் நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
இந்த விடயம் மக்கள் கூறுகின்றார்கள் சட்டவிரோதமான கட்டப்பட்டதுன்னு சொல்லி. ஆனால் அது அமைக்கப்பட்ட நபர்கள் தரப்பு கூறுகிறது இல்லை என்று சொல்லி. இது உண்மையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதா அல்லது
சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று இவைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம். என்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த ஒன்று அதற்குரிய நட்டஈடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் கம்வசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள். அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும். அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதும் தெரியும். அதே நேரத்தில் இவைகளை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவர்களை உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வினை எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தை மதவாதத்தை வளர்க்கக்கூடிய தீர்வினை முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த விகாரை இன நல்லிணக்கத்தை ஒரு பாதிப்புக்குள்ளாக்கும் ஒரு அடையாள பொருளாகத்தான் இருக்கிறது. தம்புள்ளையில் ஏற்கனவே ஒரு இந்து ஆலயம் உடைக்கப்பட்டிருக்கிறது. இன ஐக்கியத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி அது அகற்றப்பட்டது. அது இந்து சமயமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடந்தது. ஆனா இதையும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன முரண்பாட்டை
இல்லை, இது தமிழ் மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது, பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முஸ்லிமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் விசேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் புத்தி கூர்மையுடன் செயல்பட வேண்டுமே தவிர உணர்ச்சிகளுக்கு அடிபட்டு அதே நேரத்தில் இதனூடாக அரசியல் லாபத்தை ஈட்டுகின்ற செயற்பாடுகளுக்கு செல்லக்கூடாது என்பதை இந்த கடந்த வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக சீனா உதவி செய்து வருகின்றது. அப்ப அந்த சீனாவினுடைய உதவிகளில் இன்னொரு கட்டமாக இன்றைக்கு நிகழ்ந்த இந்த நிகழ்வு என்பது மிக முக்கியமானது. அவர்கள் செய்கின்ற உதவி வரவேற்கத்தக்கக்கூடியது. உண்மையிலேயே இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு மிகவும் பெரிய பேருதவியாக இருக்கும். அதனால் முதலில் இன்றைக்கு இந்த உலர் உணவு பொதிகளை வழங்கி வைத்த சீனாவுக்கு, சீன நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை நான் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சீனா. அதே போன்று அவர்களுடைய தலைப்பு சீனாவின் சகோதர பாசம். உண்மையிலேயே அவ்வாறான ஒரு சகோதர பாசமாக இது தொடர வேண்டும் என்பது எங்களுடைய அவா. அந்த வகையில் உலகமே இன்றைக்கு சகோதர பாசத்தால் பிணைந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் சீனா எங்களுடைய நாட்டின் மீது நீட்டுகின்ற நேசக்கரங்களுக்கு, சகோதர பாசத்திற்கு நாங்கள் வரவேற்கின்றோம். நாங்களும் அதை அரவணைப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். நன்றி. அதே போன்று இன்றைக்கு பாரிய பேசுபடு பொருளாக இருப்பது வேறு எதுவுமல்ல. நாட்டில் இப்பொழுது நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து 80 நாட்களுக்கு மேலாகின்றது. இந்த 80 நாட்களுக்கு பிறகு நாங்கள் வந்த நாட்டை திரும்பி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு உண்மையிலேயே திருப்திப்படக்கூடிய ஒரு நாடாக கட்டியெழுப்புகின்ற பயணத்தினுடைய அடித்தளத்தை அல்லது அதற்கான அணுகுமுறைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதற்கு உண்மையிலேயே முதலில் நாங்கள் விசேடமாக இந்த நாட்டு மக்களுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தலின் போது மக்கள் எங்களை தெரிவு செய்தார்கள். தெரிவு செய்தது மாத்திரமல்ல, மக்களுக்கு எங்களுடைய பெரும்பான்மையான அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று யாழ் மாவட்டத்தில் மக்கள் எங்களை முதன்மையான கட்சியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் யாழ் மாவட்ட மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, நிச்சயமாக இந்த நிலைமையின் கீழ் நாங்கள் இப்பொழுது நாட்டை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றோம். அதில் தான் முதலாவதாக கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்பது வேறு எதுவும் அல்ல, நாட்டை வெறுமையாக தூய்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக நாட்டை தூய்மைப்படுத்துகின்ற, மக்களுடைய மனங்களை தூய்மைப்படுத்துகின்ற செயற்பாடு. அது மாத்திரமல்ல, விசேடமாக அதன் கீழ் இருக்கின்ற டிஜிட்டலைசேஷன், அடுத்து கிளீன் ஸ்ரீலங்கா, அதே போன்று வறுமை ஒழிப்பு. வறுமை ஒழிப்பு நடவடிக்கையில் நாங்கள் விசேடமாக யாழ் மாவட்டத்திற்கு அல்லது வடகிழக்கு பிரதேசங்களுக்கு முன்னுரிமை அளித்திருக்கின்றோம். அந்த வகையில் இம்முறை பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற பொழுது நாட்டில் பல்வேறு சவால்களும் தோன்றியிருக்கின்றது. அந்த சவால்கள் போது உண்மையிலேயே மக்களுக்கு தெரியும். விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கு இருக்கின்ற அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல திசையை நோக்கி போக்குவதற்கு பதிலாக அதை தூக்குகின்றவர்களாகவே இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய அரசியல் என்பது தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும் என்ற துணைப்பொருளில் இருந்துதான் நாங்கள் செயல்படுகின்றோம். அந்த வகையில் எங்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்படுகின்ற எந்த விதமான அவதூறுகளை கண்டு நாங்கள் அஞ்சப் போவதில்லை, பின்வாங்கப் போவதில்லை. ஏனென்றால் மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கே நாங்கள் ஆட்சி பொறுப்புக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாக நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம் என்பதையும் இந்த இடத்தில் உறுதியாக சொல்லிக்கொண்டு, அதே போன்று விசேடமாக வடகிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற தாங்களுக்கான தீர்வு, தாங்களுக்கான விமோசனம் என்பது இன்று நேற்றல்ல, கடந்த 77 வருடங்களுக்கு மேலாக தாங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அப்ப அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் முகமாக கடந்த காலங்களில் பல்வேறு திட்டங்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் கூட அவைகள் எதுவுமே ஈடேறவில்லை என்பதே உண்மை. அந்த வகையில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், எதிர்வரும் காலங்களில் நாங்கள் இந்த தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான அணுகுமுறைகளையும் கூட நான்கு விதமான அணுகுமுறைகளை கையாள்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த நான்கு விதமான கையாள்கின்ற அணுகுமுறைகள் முதலாவதாக பொது பிரச்சனைகள் மக்கள் முகம் கொடுக்கின்றார்கள். அந்த பொது பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேண்டும். அதுதான் கல்வியா, தாங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய பிரச்சனைகளா, வீதிகளா, குளங்களா, இவைகள் புனரமைக்கப்பட்டு உண்மையிலேயே ஒரு நல்ல நிலைக்கு மக்களை உயர்த்துகின்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது எங்களுடைய முதன்மையான வேலை. இரண்டாவதாக நாங்கள் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த தனித்துவமான பிரச்சனைகளுக்கும் தமிழர் என்ற காரணத்தினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை, ஏற்றத்தாழ்வுகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற நிலை, மொழி ரீதியாக பாகுபாடான நிலைமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற நிலைமைகளை, இவைகளை கடந்த 77 வருடங்களாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையாகும். அதனால் இதை 70 நாட்கள் இதை பூர்த்தி செய்ய முடியாது. அவைகளுக்கு தீர்வையும் நாங்கள் படிப்படியாக எங்களுடைய அணுகுமுறையின் மூலமாக கையாண்டு உண்மையிலே தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற தனித்துவமான பிரச்சனைகளுக்கான தீர்வினையும் எட்டுவதற்கு அதற்கான அணுகுமுறைகளை நாங்கள் கையாண்டு வருகின்றோம். மூன்றாவதாக நாங்கள் சொல்லுகின்றோம், மாகாண சபை தேர்தல் வருடம் அல்லது அடுத்த வருடம் பகுதியில் நடத்தப்படும். அதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றது. அப்ப அந்த மாகாண சபை தேர்தல் என்பது, மாகாண சபை முறைமை என்பது 13வது திருத்தத்தின் கீழேயே இருக்கின்றது. 13வது திருத்தம் என்பது எங்களுடைய அரசியலமைப்பில் இருக்கின்ற சட்டம். அந்த வகையில் அந்த சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுடைய கொள்கை அளவிலும் எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலும் கூட நாங்கள் உறுதியளித்திருக்கின்றோம். ஏனென்றால் மாகாண சபை என்பது மக்களுக்கு நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வில்லை என்று நம்புவதில் அதே நேரத்தில் நாட்டில் இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இது மாகாண சபை முறைமை என்பது தாங்களுக்கு கிடைத்த உரிமை என நம்புகின்றார்கள். அதனால் எங்களுடைய கட்சி தலைவர்களும் கூட எங்களுடைய ஜனாதிபதியும் கூட அதன் காரணமாக நாங்கள் இந்த மாகாண சபை மீது கை வைக்கப் போவதில்லை, அதை நடைமுறைப்படுத்துகின்ற செயற்பாட்டையும் அர்த்தபுஷ்டியான மாகாண சபையாக இது நாள் வரைக்கும் இருந்த மாகாண சபைகள் போன்றல்ல, இது நாள் வரைக்கும் லஞ்ச ஊழல் மலிந்த ஒன்றாக இல்லை, இது நாள் வரைக்கும் வருகின்ற பணத்தை திருப்பி அளிக்கின்ற மாகாண சபையாக அல்ல, அர்த்த புஷ்டியான மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு மாகாண சபையாக மாற்றி அமைக்கின்ற திசையை நோக்கி நாங்கள் நிச்சயமாக இம்முறையை நாங்கள் முன்னெடுப்போம். அதற்கான தேர்தலை நாங்கள் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கோம். மூன்றாவது. நான்காவதாக நாங்கள் சொல்லுகின்றோம் வேறு எதுவுமல்ல, புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்பது. அந்த புதிய அரசியலமைப்பதற்கான காரணமே வேறு எதுவுமல்ல, கடந்த 77 வருடங்களாக இந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற சட்டங்கள், திட்டங்கள், அரசியல் அமைப்புகள் அனைத்தையும் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது, அரசியல் திருத்தங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது 21 தடவைகள் அரசியல் அமைப்பிலும் கூட பல்வேறு திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இவைகள் மக்கள் நலன் சார்ந்தவைகள் எது என்று தேடி பார்க்கின்ற பொழுது எதுவுமே கிடையாது. ஆகவே இந்த அரசியல் அமைப்பு என்பது, அரசியல் திருத்தங்கள் என்பது எல்லாமே ஆளும் தரப்பினருடைய, ஆளும் கட்சியினுடைய விருப்பமாகவே இருந்தது. அவர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்கின்றதாகவே இருந்ததே தவிர மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வனாக அமையவில்லை. அது மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்புகள் என்பது நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய தேவையை கருதி கொண்டு வரப்பட்டதே தவிர மக்களுடைய தேவைகளை, இந்த நாட்டில் தமிழ், சிங்கள, முஸ்லிம், வேக, மலை உள்ளிட்ட மக்கள் அனைவருடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்ட அல்லது மக்களுடைய ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்படவில்லை. அந்த வகையில் நாங்கள் எதிர்காலத்தில் பார்க்கின்றோம், இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும், அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டிய அவர்களுடைய அபிலாசைகள், ஆசைகள், உரிமைகள் அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய, நாட்டுக்கு நீண்டு நிலைக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான அரசியல் அமைப்பினை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த அரசியலமைப்பு என்பது எமது நாட்டில் இனவாதத்தை இல்லாதொழிக்கின்ற, எங்களுடைய சகோதரத்துவத்தை அதிகரிக்கின்ற, இனவாத மதவாதத்தை இல்லாதொழிக்கின்ற, அதே போன்று மக்களுக்கு இடையிலே காணப்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகளா அல்லது பிரதேச ரீதியான ஏற்றத்தாழ்வுகளா அனைத்தும் ஒழித்து அனைத்தையும் சகோதரர்களாக அங்கீகரிக்கின்ற, ஏற்றுக்கொள்கின்ற, அனைத்து மக்களுடைய தனித்துவங்களையும் பாதுகாக்கின்ற ஒரு சட்ட மூலமே எதிர்வரும் காலங்களில் அரசியலமைப்பாக வர இருக்கின்றது. அந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக எதிர்வரும் காலங்களில் மேலதிகமான உரையாடல்கள் வரும். அந்த உரையாடல்களின் போது இன்றைக்கு இருக்கின்ற இந்த அரசியல் அமைப்பு அல்ல, அந்த அரசியல் அமைப்பில் நிச்சயமாக அது மக்கள் நலன் சார்ந்ததாகவே அமையும். மக்கள் நலன் சார்ந்ததாக மாத்திரமல்ல, நாட்டில் இருக்கின்ற அனைத்து நபர்களுடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு அதில் மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு எதுவோ அந்த தீர்வினையே நாங்கள் முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
வந்து தமிழ் மக்கள் சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்தால் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய அரசாங்கம் தயாராக
சமஷ்டி கோரிக்கையை முன்வைக்கின்ற இன்றைக்கு நேற்று அதுவும் கூட அந்த 77 வருடங்களாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையாகும். நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், இந்த சமஷ்டியா அல்லது பெடரலா அல்லது ஒற்றையாட்சியா அல்லது ஐக்கிய இலங்கையா என்கின்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுகின்ற அதே நேரத்தில் சிறுபான்மை மக்களுடைய தனித்துவத்தை அங்கீகரிக்கின்ற அரசியலமைப்பை நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். அது சமஷ்டி என்று கூறினாலும் சரி, ஒற்றையாட்சி என்று கூறினாலும் சரி, ஐக்கிய இலங்கை என்று கூறினாலும் சரி, அதற்கு பெயர் விடுவதற்கு நாங்கள் தயாரில்லை. அந்த வகையில் நாங்கள் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுகின்ற, உறுதிப்படுத்துகின்ற அரசியலமைப்பு எங்களுடைய அரசியலமைப்பாக இருக்கும்.
பொது பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அரசாங்கம் பொதுமக்களுக்கான தீர்வை வழங்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது தையிட்டி விவகாரம் மிகப்பெரும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் தங்களுக்கான ஆதரவை தர வேண்டும் என்று சொல்லி மக்கள் கோரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு?
இது தொடர்பாக முதலில் நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும், சொல்ல வேண்டும். முதலில் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய 5 லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய விருப்பம், மக்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் எங்களுடைய ஒரு தெரிவும் இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பூஜைகளும் தொடர்கின்றது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள், அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள், இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான துணையாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இவர்கள் இதே சுத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. ஏன் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள். இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது, மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது, அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல, இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இவைகளை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது. அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகும், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும். இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாள்வதற்கும் நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
இந்த விடயம் மக்கள் கூறுகின்றார்கள் சட்டவிரோதமான கட்டப்பட்டதுன்னு சொல்லி. ஆனால் அது அமைக்கப்பட்ட நபர்கள் தரப்பு கூறுகிறது இல்லை என்று சொல்லி. இது உண்மையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதா அல்லது
சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று இவைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம். என்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டு இருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த ஒன்று அதற்குரிய நட்டையீடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் கம்பசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள். அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும். அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதும் தெரியும். அதே இவைகளை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவர்களை உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வினை எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தை மதவாதத்தை வளர்க்கக்கூடிய தீர்வினை முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த விகாரை இன நல்லிணக்கத்தை ஒரு பாதிப்புக்குள்ளாக்கும் ஒரு அடையாள பொருளாகத்தான் இருக்கிறது. தம்புள்ளையில் ஏற்கனவே இந்திய ஆலயம் உடைக்கப்பட்டிருக்கிறது, இன ஐக்கியத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி அது அகற்றப்பட்டது. அது இந்து சமயமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடந்தது. ஆனா இதையும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன முரண்பாட்டை
இல்லை, இது தமிழ் மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது, பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முஸ்லிமா என்பதை நாங்கள் பார்க்க. அந்த வகையில் விசேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் புத்தி கூர்மையுடன் செயல்பட வேண்டுமே தவிர உணர்ச்சிகளுக்கு அடிபட்டு அதே நேரத்தில் இதனூடாக அரசியல் லாபத்தை ஈட்டுகின்ற செயற்பாடுகளுக்கு செல்லக்கூடாது என்பது எங்களுடைய
நாட்டில் நேற்று ஏற்பட்ட மின்தடை தொடர்பாக.
மின் அதிர்வு தொடர்பாக ஏதோ ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அதில் வேறு எந்த விதமான சதிகள் இல்லை என்றே இப்பொழுதுக்கு தெரிய வருகின்றது. அது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்கின்றது. தொடர் விசாரிக்கப்பட்ட பிறகுதான் அதனுடைய ஏதாவது சதி சூழ்ச்சிகள் இருக்கின்றதா என்பது தெரிய வரும்.